வக்ஃபு சட்டத்திருத்தம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த நாடு தழுவிய இயக்கத்தை பாஜக தொடங்கியுள்ளது. வக்ஃபு சட்டத்திருத்தம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேறியதை அடுத்து பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதையடுத்து வக்ஃபு சட்டத்திருத்தம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த பாஜக சார்பில் நாடு தழுவிய இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை பாஜக தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் இஸ்லாமிய தலைவர்களை சந்தித்து ஆதரவு திரட்ட உள்ளனர். இந்த இயக்கம் தொடர்பாக தில்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் பாஜக நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் பிரதமர் narendramodi சவுதி அரேபியா புறப்படுகிறார். சமீபத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்த சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் அழைப்பை ஏற்று பிரதமர் narendramodi பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய இருநாள் பயணத்தின் போது சவுதி அரேபியாவில் வர்த்தக முனையமாக விளங்கும் ஜெட்டாவுக்கு செல்லும் பிரதமர் அங்கு பல்வேறு தொழிலதிபர்களை சந்தித்து பேசவுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்திய பிரதமர் ஜெட்டாவுக்கு முதன்முறையாக செல்கிறார். இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையே எரிசக்தி பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் நான்கு நாள் பயணமாக நாளை புதுதில்லி வருகிறார். அமெரிக்க துணை அதிபராக பதவியேற்றுள்ள ஜே டி வான்ஸ் முதன்முறையாக இந்தியாவிற்கு வரவுள்ளார். இந்த பயணத்தின் போது அவரது மனைவியும் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணியுமான உஷா வான்ஸ் மற்றும் அவரது குழந்தைகள் வரவுள்ளனர். ஜே டி வான்ஸ் நாளை மாலை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசவுள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டிற்கும் பயனளிக்கும் பாதுகாப்பு, எரிசக்தி, தொழில்நுட்பம் ஆகியவை குறித்து இரு தலைவர்களும் விவாதிக்க உள்ளனர். தொடர்ந்து ஜே டி வான்ஸ் ஜெய்ப்பூர் மற்றும் ஆக்ராவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சியின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்னை தூர்தர்ஷன் ஒளிபரப்பு தொடங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி பொதிகை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தனது சேவையை தொடர்ந்து ஆற்றி வருகிறது. இந்நிலையில் மீண்டும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பது அன்று டிடி தமிழ் என பிரதமர் narendramodi பெயர் மாற்றம் செய்து அறிவித்தார். இதையடுத்து செய்திகள், சினிமா, சீரியல் என்று பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளுடன் இந்த ஆண்டு தனது பொன்விழாவை கொண்டாடுகிறது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடைபெற்று வரும் பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்றுள்ளார். முன்னதாக டிடி தலைமை இயக்குநர் சதீஷ் நம்பூதிரிபாட்
இருப்பது பேராசிரியர் திரு காதர் மொஹிதீன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நிகழ்ச்சி.